Hi friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா இந்த சூப்பரான saree, நல்ல அழகான லைட் வெயிட் மார்பிள் saree. சாரியோட ஸ்டஃப் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு நல்லா ஈஸியாக உங்களுக்கு வியர் பண்ணக்கூடிய மாதிரி saree தான் இது. சாரியோட லுக் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கலர்ஸ் தான், ஒரு மாதிரி நல்ல டார்க் பிரைட் கலர்ஸ் தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி அதாவது எப்படி சொல்கிறது, கட்டம் கட்டமாக போட்ட அந்த மாதிரி டிசைன் இருக்குது. சாரியோட முந்தி உங்களுக்கு இதான் பல்லு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளைனாக இருக்குது. ஸோ இந்த நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி 390 ருபீஸ் தான், 390 ரூபாய் தான். இதே சாரியில் வந்து ஒரு 4-5 கலர் இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இதே ஒரு கலர். அடுத்து வந்து அழகான நேவி ப்ளூ. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக பாருங்க. நீங்கள் கட்டும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்ல ஒரு லைட் வெயிட் மார்பிள் saree. இதான் உங்களுக்கு முந்தி சாரி பார்டர் ரெண்டு பக்கம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி இந்த டிசைன் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்குமே. இது வந்து உங்களுக்கு முந்தானை, முந்தியில் வந்து கொஞ்சம் பெரிய கட்டம் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பிளெயின் ப்ளவுஸ் தான். நேவி ப்ளூக்கு நேவி ப்ளூ கலரில் பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் ப்ரௌனு, காஃபி ப்ரௌன். ஆனால் கட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டபுள் ஷேடில் தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். saree வந்து எல்லா கலர்ஸுமே உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல டார்க் கலர்ஸாக. சாரியோட முந்தி வந்து இதான் இதாக இருக்குது பார்த்தீங்க. இது ப்ளஸ் அதில் வந்து நல்ல பெரிய பெரிய கட்டம் போட்டிருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா இந்த சேம் பீஸு. ஸோ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, இங்கே பாருங்கள், இதே தான் சேம் கலர், அழகான க்ரீன் கலர், செம்ம சூப்பராக இருக்குது. இல்லை டார்க் க்ரீன். இது வந்து உங்களுக்கு முந்தி, இதெல்லாம் முந்தி இதாக இருக்கு பாருங்க. இது வந்து பிளெயின் ப்ளவுஸு. இது போக நமக்கு இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கா. இது போக நமக்கு வந்து இதே மாடலில் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளாரல் டிசைன்லேயும் வந்திருக்கு. இதே சேம் கலர் தான், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பாருங்க, சேம் பேட்டர்ன் தான், பட் என்னென்னா அந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறுற மாதிரி கலர்ஸு. அழகான இந்த பாருங்களேன், கிளாத் வைஸ் செம்மையாக இருக்குது. இது கட்டும் போது நமக்கு கட்டின ஒரு ஃபீலிங்கே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. 390 ரூபாங்கிறது உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி, இந்த பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி. அதே மாதிரி பிளெயின் ப்ளவுஸு, இதே மாதிரி பிளெயின் ப்ளவுஸ். இன்னொன்று வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே கலர் தான் உங்களுக்கு. டார்க் ஒரு மாதிரி லாவெண்டர் கலர், ஒரு மாதிரி டார்க் நவாப்பழ கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரு. நீங்கள் வந்து ஒரு சிலர் இந்த மாதிரி பாக்ஸ் டைப் இஷ்டப்படுவீங்க, ஒரு சிலர் வந்து ஃப்ளவர் போட்ட மாதிரி அந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் இஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு யாருக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ். இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
என்ன என்ன மாடல் வேணுமோ நீங்கள் வந்து இல்லை இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன்று. திரும்பவும் சொல்கிறேன், 390 ருபீஸ் மட்டும்தான். www.gladfashions.comல போயிட்டு நீங்கள் உடனே ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்தது அழகான க்ரீன். இது வந்து முந்தி, ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ. இது வந்து முந்தி, ப்ளவுஸு. ஸோ எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஒரே மாடல் இல்லாமல் கலர்ஸ் வந்து அதாவது டிசைன் வந்து ரெண்டு டிசைனில் காமிச்சிருக்கோம். இது போகவே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு அதை வெயிட்டு ரேட்டு எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb கிச்சனையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.